ட்ரக் மாஃபியா கழகம் என்று சொல்லக்கூடிய திமுக அரசு ஜாபர் சாதிக்கை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் காட்டமாக தெரிவித்தார். தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை, மாணவர் அணி, மகளிர் அணியினர் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகம் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் ஆதி ராஜாராம் வரவேற்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து கண்டன உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மாணவர்களிடம் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து வருவதாக கழக பொதுச் செயலாளர் சட்டப்பேரவையில் சொல்லியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
நம்முடைய பொதுச் செயலாளர் இந்த திமுக ஆட்சி வந்ததிலிருந்து சொல்லிட்டே இருக்காங்க, போதைப் பொருள் மாணவர்களிடையே கையில எல்லார் கையில இருக்கு, எல்லா இளைஞர் பட்டாளங்களும் பாதிக்கப்படுகின்றார்கள், இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எடுக்க வேண்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த விடியா திமுக அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம மாணவர்களை தீய வழி பாதையிலே கொண்டு செல்கின்றாங்க.
தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், இளைஞர் சமுதாயத்தை சீரழிக்கும் போதைப் பொருளை ஒழிக்க நடவடிக்கை எடுக்காத இந்த ட்ரக் மாஃபியா கழகம் என்று சொல்லக்கூடிய திமுக அரசு ஜாபர் சாதிக்கை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை என காட்டமாக தெரிவித்தார்.
இளைஞர் சமுதாயத்தை சீரழிக்கின்ற போதைப் பொருள், மாணவர்களை சீரழிக்கின்ற இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு எந்தவித நடவடிக்கை எடுக்காத இந்த பொம்மை அரசு, பொம்மை முதலமைச்சர், ரிமோட் முதலமைச்சர் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் இன்றைக்கு ஒரு அந்த ட்ரக் மாஃபியா, அதாவது திமுக என்றாலே DMK என்று சொன்னாலே ட்ரக் மாஃபியா கழகம் என்று சொல்வார்கள். அந்த ட்ரக் மாஃபியா கழகம் இன்றைக்கு அவர்களோடு கைகோத்து கொண்டு இன்றைக்கு பல்வேறு வகையில் இன்றைக்கு சமுதாயத்தை சீரழிக்கிற செயல்கள் என்று சொன்னால் இதுவரையிலே அவர்களை ஜாபர் சாதிக்கை பிடிப்பதற்கு, கைது செய்வதற்கு எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இன்றைக்கு வேடிக்கை பார்க்கின்ற ஒரு கையாலாகாத ஒரு பொம்மை அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கு என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை.